விஷ்ணுவிற்கு உகந்த துளசி மாலையின் சிறப்புகள். துளசி செடியின் வேரில் உள்ள சிறிய மரப்பட்டையை கொண்டு தயாரிக்கப்படுவதுதான் துளசி மாலையாகும். துளசி மாலையானது உடலுக்கு குளிர்ச்சி மற்றும் உஷ்ணத்தை சமநிலையில் வைத்திருக்கும் தன்மையினை கொண்டது. துளசி மாலையை அணிந்து கொண்டால் அனைத்து விஷயங்களிலும் வெற்றிகள் நம்மை தேடி வரும். துளசி மாலை அணிவதால் பாவங்கள் அழிவதுடன் பெருமாள் எப்போதும் நம்முடன் இருப்பார் என்பது நம்பிக்கை. கெட்ட கனவுகள், விபத்துக்களிலிருந்து காக்கக்கூடியது இந்த துளசி மாலை. தெய்வ வழிபாட்டுக்குரிய பல தாவரங்களில் துளசியும் ஒன்று. ஸ்ரீமஹா விஷ்ணுவின் பாதங்களில் சேவை செய்யும் வரம் துளசி செடிக்கு உள்ளது. மகா விஷ்ணுவின் பதிவிரதையான தேவிக்கு துளசி என்று மற்றொரு பெயரும் உண்டு. துளசிக்கு விஷ்ணுப்பிரியா என்ற பெயரும் உள்ளது. துளசியை சுத்தமில்லாமல், குளிக்காமல் தொடக்கூடாது. சுத்தமான துளசி செடியில் உள்ள கட்டையிலிருந்து செய்யப்பட்டது தான் துளசி மணி மாலை. வீட்டின் பின்புறத்தில் துளசி மாடம் வைத்து அதனை வழிபட்டார்கள். துளசி செடியை வழிபடும் வீட்டில் லட்சுமி வசிப்பாள். கண்ணன் துளசி மணி மாலை அணிந்து இருப்பான். கண்ணன் ஐந்து தலை நாகத்தின் மீது நடனம் ஆடியவன் குளிர்ந்த மேனியன். எனவே தான் கண்ணன் துளசி மணி மாலை அணிந்து கொள்வான். துளசி மாலை அணிவதால் கிடைக்கும் பலன்கள். துளசி மாலையை அணிபவர்களுக்கு மன அமைதியையும் ஆரோக்கியத்தையும் தருகிறது. அதோடு மட்டுமல்லாமல் ஆன்ம சுத்தம் ஏற்படுத்துகிறது. தீய சக்திகளின் பாதிப்புகள் ஏதும் ஏற்படாமல் ஓர் கவசம் போல் இருந்து பாதுகாக்கிறது. கந்தபுராணத்தின்படி துளசி மணி மாலையை அணிந்து கொண்டால் மோசமான பாவங்களிலிருந்து விடுதலை கிடைக்கிறது. பாவங்களிலிருந்து விடுபட்ட பிறகு ஆன்மா தூய்மை அடைந்து புதிய பாதையில் பயணிக்க துவங்குகிறது. துளசி மணி மாலை அணிவதால் மனம் ஒருமுகப்படும். மனம் அலை பாய்ந்து பதற்றம், பயம் கொள்வது குறைவதால் ஆரோக்கிய குறைபாடுகள் நீக்குகிறது. மரக்கட்டையால் சூழப்பட்ட இந்த துளசி மாலையினை அணிவதால் தோல் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படாமல் பாதுகாக்கிறது.